சாயச்சீலை. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா நம்ம பார்த்தாகணும். அப்போ அந்த காலத்துல அந்த அம்மா உழைச்சி ஒரு சேலை வாங்கியிருக்கிறா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த பேருமே, மொத்த பேருன்ற அரசு ஊழிய பெண் ஊழியர்கள் ஒரு அவல நிலை, ATM card என்ற ஒரு அவல நிலைக்கு உள்ளா இருக்காங்க. அதுல இருந்து 100 ரூபாய் கூட எடுத்து அவங்களுடைய சொந்த செலவுக்கு வச்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு கேவலமான நிலையில் தான் இருக்காங்க. அந்த சீக்ரெட் நம்பர் என்பது அந்த கணவருக்கோ அல்லது அந்த அப்பாவுக்கோ அந்த அண்ணாவுக்கோ தான் தெரியும். மொத்த பணமும் அவங்க தான் கையாளுறாங்க. இவங்க பஸ் சார்ஜ் கொடுப்பா, அப்பா 100 ரூபாய் ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் நடத்துறாங்களாம் கொடுப்பான்னு பிச்சை எடுக்கும் நிலையில் தான் தமிழக அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்கன்றதை வேதனையோடு குறிப்பிடுகிறோம். கடனுக்கு ஈடாக பெண் கொடுக்கும் பழக்கம் இருந்திருக்கிறது. பச்சை பச்சை கரியாப்பிள்ளை, நானும் ஒரு அரியாப்பிள்ளை, கட்டி கொடுத்தீங்க கடனுக்கு தள்ளினீங்க, முண்ட பையன் வாசலில முள்ள பொறுக்கவனா முடிய போய் சேருவனா என பெண்கள் கதறிய செய்திகள் நாட்டுப்புறவியலில் படம் பிடித்து காட்டப்படுகிறது. இப்பதான் நம்ம பெண்ணியம் வரும். ஆணும் பெண்ணும் நிகரானவர்களாக கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் பெண்ணியமாகும். மேலும் ஒரு பெண் பெண் என்கிற விதத்தில் அவள் மேல் திணிக்கப்பட்டிருக்கும் அடக்குமுறை வடிவங்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு எதிராக குரல் எழுப்பி அவள் உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதே பெண்ணியமாகும். இந்த பெண்ணியம் அமேசான் பெண்ணியம். பெண்கள் உடற்பயிற்சி செய்து வலுவானவர்களாக விளையாட்டு, இராணுவம் போன்றவற்றில் ஆண்கள் செய்யும் வேலையை செய்ய வேண்டும். இதுதாங்க அமேசான் பெண்ணியம். தனித்து பார்க்கும் பெண்ணியம் சமம் அல்லது நிகர் என்பதை விட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள் உண்டு என்பதை அங்கீகரித்து பெண்ணுடைய குணாம்சங்களாக கருதப்படும் அன்பு, பாசம் போன்றவற்றை உயர்ந்த மதிப்புடையதாக பார்க்கும் பெண்ணியம். அடுத்தது சுற்றுச்சூழல் பெண்ணியம். இயற்கையையும் பெண்ணையும் ஒப்பிட்டு இயற்கை மீதான சுரண்டல் பெண்ணையும் பாதிக்கிறது என்பதை எடுத்து கூறும் பெண்ணியம். தாராளவாத பெண்ணியம் இருக்கக்கூடிய சமூக அமைப்பை மாற்றாமல் அதற்குள்ளேயே உரிமைகளை தேடும் கருத்தியல். அடுத்தது பொருள் முதல்வாத பெண்ணியம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இது பேசப்பட்டது. பெண்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதும் வீட்டு வேலைகள், சமையல் போன்றவற்றிலிருந்து விடுபடுவதும் இப்பெண்ணிய நோக்கம். தீவிரவாத பெண்ணியம் 1967-68 ஆண்டுகளில் சிவில் உரிமைகள் சமாதானத்திற்காக இயக்கம் ஆகியவற்றிலிருந்து கிளர்ந்தெழுந்தது. பெண்ணின் மீதான ஒடுக்குமுறையே அனைத்து ஒடுக்குமுறைகளிலும் அடிப்படையானது. இனம், கலாச்சாரம், வர்க்கம் ஆகியவற்றை கடந்தது என்று தீவிரவாத பெண்ணியம் பேசுகிறது. அடுத்தது முக்கியமான ஒரு பெண்ணியம், உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்கிற பெண்ணியம், மார்க்சியவாத பெண்ணியம். ஒட்டுமொத்த பாரபட்சங்களை களைந்து முன்னேறும் போதுதான் அனைத்து பகுதிக்கும் முழுமையான சமத்துவம் கிடைக்கும் என்பது மார்க்சியம். பொதுவான பிரச்சனைகளோடு பெண்களின் பிரச்சனைகள் இணைந்தவை. எனவே பொதுவான தீர்ப்பின் ஒரு பகுதியாக பெண்ணிற்கான தீர்வையும் பார்க்க வேண்டும் என கூறுகிறது. இந்தியாவும் பெண்ணியமும் ரொம்ப அதிசயமான பெண்ணியம். பெண்மையை, பெண் என்ற மூலாதார சக்தி, பெண் கீழானவளாகவும் பெண்மை உயர்வானதாகவும் நம்ம இந்திய நாட்டில் கொல்லப்படுகிறது. ஆணை விட அதிகமாக உழைக்கும் பெண் குடும்பத்துக்குள் மிதியடி போல மனித எந்திரத்தை போல நடத்துகிறாள். அடிப்பது, எரிப்பது, அவமானப்படுத்துவது என்ற பெண்ணின் மீதான வன்முறை தடுக்கப்பட வேண்டும். தலைவர், தொழிலாளி, வியாபாரி, விவசாயி, அரசியல்வாதி, பத்திரிகையாளர், விமான ஓட்டி என்ற பதங்கள் ஆணின் முகத்தை மட்டுமே மனபிம்பமாக மக்கள் மனதை விழுவதை மாற்றி அமைக்க எத்தனிக்க வேண்டும். உலகின் மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கும் பெண்கள் தாங்கள் பெற்றெடுத்த ஆண்களாலேயே அடிமையாக்கப்படுகின்றனர். வீட்டில் அடைந்து கிடக்கும் பெண்களுக்கும் விழிப்புணர்வு தரப்பட வேண்டும். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்ற நிலையை மாற்ற பெண்ணிற்கு ஈன்று புறந்தருதல் மட்டும் கடன் அல்ல. நாட்டின் எல்லா துறைகளிலும் சமதர்மம், சம ஈவு, சம உடைமை, சம ஆட்சித்தன்மை, சம நோக்கு, சம நுகர்ச்சி, சம அனுபவம் ஏற்பட வேண்டும், ஏற்படுத்துதல் வேண்டும் என்பது இவ்வாய்வு கட்டுரையின் தீர்வாகும். நன்றி.
உமா மகேஸ்வரி இன்டோனேஷன், மாடுலேஷன் எல்லாவற்றோட இசை Tamil, இயல் Tamil எல்லாவற்றையும் சேர்த்து தொல்காப்பியத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரை தமிழகத்தில் தொடங்கி உலக அளவிலாக ஒரு சுற்றுப்பயணமே செய்துவிட்டு வந்துவிட்டார். அவருக்கு நன்றி. அடுத்து பேராசிரியர் டாக்டர் ஹரி விஜயலட்சுமி அவர்கள் உடுமலைப்பேட்டை GBC Visalakshi கல்லூரியில் மகளிர் கல்லூரியில் தமிழியல் துறை பேராசிரியராகவும் தலைவராகவும் முழுமையாக பணிபுரிந்து நிறைவு பெற்று இப்போது தென்காசி மகளிர் கல்லூரியில் கல்லூரி முதல்வராக பொறுப்பேற்று திறம்பட செயல்படுகின்றார். அவர் தமிழின் மூத்த பெண்ணியவாதி என்று கருதத்தக்க ராஜம் கிருஷ்ணன் புதினங்களை எடுத்து தனது முனைவு பட்டத்திற்கு ஆய்வு செய்தவர், மிகச்சிறந்த அறிவாளர். அவரை இப்போது சங்ககால பெண்மை கோட்பாடு என்ற தலைப்பில் தனது கட்டுரையை வழங்க உங்கள் அனைவரின் சார்பில் அன்போடு அழைக்கிறேன்.
அவைக்கு வணக்கம். ஒரு ஒரு பெரிய மழை மாதிரி பொழிந்து பெண்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான ஒரு ஒரு கருத்தோட எனக்கு முன்னால் பேசிய பேச்சாளர் விட்டுட்டு போயிருக்காங்க. இது ஒரு தொடர் ஓட்டம், தொடர் போராட்டம். அந்த வகையில நான் ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னு நினைச்ச போது எனக்கு ஒரு கட்டுரைக்கு வித்தாக அமைஞ்சது ஒரு செய்தி. அந்த ஒரு ஒரு +2 முடிச்சு கல்லூரிக்கு வருகிற மாணவர் சங்க இலக்கியம் அப்படின்னு சொன்னோடனே, என்ன மேடம் அதில் திருப்பி திருப்பி காதல் தானே, தலைவனும் தலைவி காதல், அதை பத்தியே தானே பேசுறது அது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அதனால அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா தொல்காப்பியரை பத்தி நம்ம பொதுவா சொல்லும் போது பெண்ணுக்கான குணங்கள் என்ன அப்படின்னு ஆரம்பிக்காத அச்சமடம் நாணம் பயிர்ப்பு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ உமா மகேஸ்வரி அவங்க கூட என்ன சொன்னாங்க, விருந்து புறந்தருதல் அதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் நடுவுல வேற ஒண்ணு சொல்லியிருக்காரு. நம்ம நிறைய நேரத்துல அந்த ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் அப்படிங்கறத நம்ம நிறைய நேரத்துல விட்டுடணும். நான் மாணவர்கள் பாரதியார் பெண்களுக்கு என்ன இலக்கணம் சொல்லியிருக்காருன்னா நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வை. அடுத்து என்ன சொல்லியிருக்காருமா, நிறைய பேருக்கு தெரியாது. திமிர்ந்த ஞான செருக்கும், முதல்ல அந்த வரி வரணும். திமிர்ந்த ஞான செருக்கும் அதனால் வருகின்ற நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்னு புரிஞ்சுட்டேன்னா பாரதியார் நீ ஒழுங்கா புரிஞ்சிட்டு இருக்க என்று நான் சொல்லுவதை இந்த என்னுடைய பணி காலம் முழுவதும் ஒரு பெரிய கடமையாக நான் வச்சுட்டு இருந்தேன். அந்த வகையில சங்க காலம் பெண்மை கோட்பாடுன்னு திருப்பி சங்க இலக்கியம் பெண்ணினுடைய காதலை மட்டும் சொல்லல, அவளுடைய ஆளுமையை சொல்லுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படிங்கிற வகையில ஒரு கட்டுரையை நான் கொடுத்திருக்கேன். நமக்கு தெரியும், அன்னைக்கும் இன்னைக்கும் இன்னும் எவ்வளவு பேசினாலும் பெண் தான் உலக தோற்றத்துக்கும் உயிர் வளர்ச்சிக்கும் அடிப்படையானவள். அவ இனக்குழுக்களாக வாழ்ந்த காலத்துல தாய் வழி சமூகமா இருந்தபோது அவ தான் குடும்பத்தையே ஒரு சமூகத்தையே நடத்திட்டு போயிருந்திருக்காங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை ராகுல் சாங்கிருத்தியாயன் புக்கை படிச்சோன்னா எப்படி அவங்கள மிக உயர்ந்த பீடத்துல வச்சிருந்தாங்க, அதுல இருந்து எப்படி நம்ம படிப்படியா ஒரு மாற்றத்துக்கு நம்ம வந்தோம் அப்படிங்கிற வரலாற்றை நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. விவசாய சமூகம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உடைமை சிக்கல் எல்லாம் வந்து பெண்ணுக்கு ஒரு அடுத்த கட்டம்ங்கிற மாதிரியான ஒரு கால மாற்றம் வந்ததை பாக்குறோம். இப்போ சங்க காலம்னு சொல்லும்போது பொதுவாக நம்ம 8 தொகை 10 பாட்டை மட்டும் நினைக்கிறோம். பட் அதுல இப்போ மறுபரிசீலனைலாம் வந்து 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சங்க காலம் என்ற வகையில நான் பக்தி மறுமலர்ச்சிக்கு காலம் முந்தி வரைக்கும் ஒரு கலாச்சார தொடர்ச்சி இருக்கிறதுனாலையும் சங்கங்கிற அமைப்பு இருந்ததுனாலையும் சங்க காலம் அப்படிங்கிற ஒரு வரையறையை நம்ம ஏத்துட்டு இருக்கோம். அந்த வகையில 8 தொகை 10 பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை உள்ளிட்ட சங்க இலக்கியங்கள்ல பெண்ணினுடைய சித்தரிப்பை நல்ல உடன்பாடா பார்க்கணும் அப்படிங்கிற வகையில இந்த கட்டுரையை நான் அமைச்சிட்டு இருக்கேன். வீரயுக இலக்கியங்கள்னு சொல்லும் போதே நமக்கு காதலும் வீரமும் தான் ஒரு மையமான பொருளா, பாடு பொருளா இருந்திருக்கு. சமகாலத்து கிரேக்க இலக்கியங்களை பத்தி கூட சொல்லும்போது கிரீக் வியூ ஆஃப் லைஃப்ங்கிற புத்தகத்துல லோயஸ் டிக்கன்ஸ் என்பவர் எழுதுகிறார், அங்க கிரேக்கர் ஆண்கள் வீரத்துல பெரிதாக போற்றப்பட்ட அளவுக்கு பெண்களுக்கு அந்த சமூகத்துல பெரிய மரியாதை இருந்ததில்லை என்று எழுதுகிறார். ஆனா அதே சமயத்துல Tamil இலக்கியத்துல, நம்ம சங்க இலக்கியத்துல பெண்ணினுடைய ஒரு கல்விக்கோ மற்றதுக்கு ஒன்றும் நம்ம குறைபாடு இருந்ததாக நம்ம பார்க்கறது இல்லை. Tamil சமூகம் உலகம் பெண்ணால் இயங்குகிறது என்பதை உணர்ந்திருந்திருக்கின்றது. அதை கூட நம்ம திருப்பி பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த தொடர்ச்சியிலிருந்தே அதை நம்ம அதை கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா எல்லா இலக்கியமும் சரி இலக்கணமும் சரி it's a continuum, ஒரு தொடர்பும்னு நம்ம சொல்றோம். தொல்காப்பியத்தை சொல்லும் போதுமே முந்து நூல் கண்டு முறைப்பட வகுத்து என்றுதான் நம்ம பேசிக்கிறோம். அதனாலதான் தொல்காப்பியரை சொல்லும்போது அந்த அச்சமடமான பயிர்ப்புக்கு அடுத்த பாட்டை பாருமான்னு நான் எப்பவும் சொல்லுவேன். செறிவும் நிறையும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பால்.